தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மீடியாவில் வந்து தான் pazha karuppaiah ஒரு பதிவு போட்டிருந்தார். என்கிட்டயும் பேசினார், நானும் பேசினேன். அவர் பேசல, நானே பேசினேன். நான் போய் பார்க்கட்டுமான்னாரு, பாருங்கன்னு சொன்னேன். அவர் என்ன பதிவு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு உங்கள் கவனத்திற்கு கொண்டு படிப்பேன்.
pazha karuppaiah பேட்டி. நீரடித்து நீர் விலகாது என்பது போல எவ்வளவுதான் தகப்பன் மகனும் முட்டிக்கொண்டாலும் எல்லா சொத்தும் அன்புமணிக்கு வருவது போல இந்த கட்சியும் அன்புமணியுடன் தான் வரவேண்டிய கட்சி. அவரும் நடத்த தகுதியானவர்தான். ஆகவே இதனால் ஆக இது நான்கு நாள் கழித்து ஏன் சொல்லப்படாமல் அமித்ஷா வருகிற நாளை குறித்து சொல்லப்பட்டதென்றால் இதுதான் எங்களுடைய செய்தி. உன் பின்னால் திரிகிறோம் என்று நினைக்காதே, உன்னுடைய அதிகாரத்திற்காக உன் பின்னால்.
பாமகவுடைய தலைவராக நானே நீடிப்பேன், anbumani ramadoss செயல் தலைவராக இருப்பார் இனி அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர், தற்போது தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். நாளை அமித்ஷாவுடைய வருகைக்கு முன்பு இந்த பிரகடனம் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கா?
இல்லை, அவன் அது இந்த செய்தி இன்றைக்கு அறிவிக்கப்பட்டதற்கு காரணமே இது நாட்டுக்கு அறிவிக்கப்பட்ட செய்தி என்பது ரெண்டாவது, அன்புமணிக்கு அறிவிக்கப்பட்டது என்பது மூன்றாவது, அமித்ஷாவுக்கு அறிவிக்கப்பட்டது என்பதுதான் முதலாவது. இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறார் பாருங்கள் ராமதாஸ். இந்த செய்தியை நாலு நாள் முன்னாடி சொல்லலாம், நாலு நாள் பின்னாடி சொல்லலாம். அவர்களுடைய குடும்பத்திற்குள் நடக்கின்ற ஒன்று தானே. இது என்ன விலையா போக போகிறது? நீர் அடித்து நீர் விலகாது என்பது போல எவ்வளோதான் தகப்பனும் மகனும் முட்டி கொண்டாலும் என்ன, எல்லா சொத்தும் அன்புமணிக்கு வருவது போல் இந்த கட்சியும் அன்புமணியிடம் வர வேண்டிய கட்சி தான். அவரும் நடத்த தகுதியானவர் தான். ஆகவே இது நாலு நாள் கழித்து ஏன் சொல்லப்படாமல் அமித்ஷா வருகின்ற நாளை குறிவைத்து சொல்லப்பட்டதென்றால் இதுதான் எங்களுடைய செய்தி. உன் பின்னால் திரிகிறோம் என்று நினைக்காதே, உன்னுடைய அதிகாரத்திற்காக உன் பின்னால் தெரியவில்லை. எப்பொழுதும் திமுக அதிமுகவோடு மாறி மாறி கூட்டணி வைத்திருந்திருக்கிறார்கள். அதிமுகவோடு தான் பெரும் அளவுக்கு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதனாலே அதிமுகவோடு நாங்கள் சேர்ந்து கொள்கிறோம், அவர்களோடு இடங்களை பகிர்ந்து கொள்கிறோம், எல்லாவற்றையும் அவர்களோடு பேசிக்கொள்கிறோம், நீனும் சேர்ந்தால் எங்களோடு சேர்ந்து நீனும் பக்கத்தில் உட்கார்ந்து கொள் என்பதுதான் அவர் அறி அறிவித்த செய்தியினுடைய நோக்கம். anbumani ரொம்ப சார்பு உடையவராக BJP க்கு இருந்தார் சென்ற தேர்தலில். அதாவது நியாயமாக அதிமுகவோடு இருப்பது தான் இவர்களுக்கு நியாயமானது. BJP யோடு இருக்கலாம், இல்லாமல் போகலாம்.
எல்லா கட்சிகளும் BJP யோடும் சேர்ந்திருக்கின்றன, காங்கிரஸோடும் சேர்ந்திருக்கின்றன, வைத்துக் கொள்ளுங்கள். பாஜ்பாயோடு போய் க கருணாநிதி சேரவில்லையா?
இவங்களே ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தாங்கல்ல
அது மாறி மாறி இருப்பார்கள். அது இந்த அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு அசிங்கம். அது மாறி மாறி இந்த இந்த ஜனநாயகம் என்பதும் கூட்டணி அரசியல் என்பதும் இத்தகையதுதான். ஆனால் நியாயமாக ஒரு பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டை எடப்பாடி ஒரு சாராரிடம் இருந்த முணுமுணுப்பையும் பொருட்படுத்தாமல் கடைசி நேரத்தில் வெகு வேகமாக அவர்கள் சொன்னார்கள் என்பதற்காக அறிவித்து, இப்படி தன்னுடைய இப்போ திரும்ப திரும்ப ஸ்டாலினிடம் போய் முட்டுகிறீர்களே, ஒரு பதிலும் கிடையாது உங்களுக்கு. எடப்பாடி ரொம்ப எளிதாக அதை செய்துவிட்டு போய்விட்டாரே. நீங்கள் இந்த பக்கம் சேர்ந்தபோது உங்களுடைய மக்களில் பாதி பேர் எடப்பாடிக்கு தான் ஓட்டு போட்டார்கள். எடப்பாடி வட மாநிலங்களில் வாங்கிய வாக்குகள் நல்ல வாக்குகள், வட மாவட்டங்களில்.
வட மாவட்டங்கள்ல.
ஏனென்றால் இவர் நமக்கு செய்தார் என்கின்ற எண்ணம் அந்த மக்களுக்கு இருக்கிறது. ஆகவே மக்களே எடப்பாடியை போற்றுகின்ற போது நீங்கள் எடப்பாடியை விட்டு விட்டு போய் அமித்ஷாவோடு சேர்ந்தால் அப்புறம் அந்த மக்கள் வந்து அதை கைவிட்டு விட்டு இதற்குத்தான் போடுகிறார்கள் என்கின்ற நிலை உங்களுடைய வாக்கு வங்கியே சிதைகிறது.
ஆனா விக்கிரவாண்டியில பாமக நல்ல வாக்கு எடுத்தாங்கல்ல, வாக்கு சதவீதம் எடுத்தாங்கல்ல
இல்லை இல்லை, அது வேறு எதிர்ப்பே இல்லை, எதிர்கட்சியே இல்லை என்கின்ற நிலையில் வருவது என்பது வேறு. அந்த தேர்தல்களை நாம் கணக்கில் கொள்ளக்கூடாது. ஆகவே இயற்கையான கூட்டு, நேச்சுரல் அலையன்ஸ் அதிமுகவோடு சேருவது என்பது, BJP யோடு சேருவது என்பது அது அதிகாரத்தில் இருக்கிற கட்சி என்கின்ற காரணத்தினால் ரொம்ப மல்லு கட்டி காலையில் அதிமுகவோடு பேசி கொண்டிருக்கிறார்கள், கூட்டணி முடிவாகிவிட்டது என்று செய்தி வருகிறது. ராத்திரிக்கு போய் anbumani BJP யோடு சேர்ந்து விட்டார். பாராளுமன்ற தேர்தலில் தேர்ந்ததினால் ஒரு இடமும் வரவில்லை. இல்லாவிட்டால் வெறும் இருபத்தி ஐயாயிரம் வாக்கிலே தோற்று போன அவருடைய துணைவியார் வெற்றி பெற்றிருப்பார்கள். சிறுபான்மை வாக்குகள் வராததுதான் காரணம். அதிமுகவோடு இருந்திருந்தால் சிறுபான்மை வாக்குகள் வந்திருக்கும். BJP க்கு தானே அவன் போட மாட்டான், BJP யோட சேர்ந்தால் போட மாட்டான். இயல்பாக வென்றிருக்கலாம். திருமாவளவன் ரெண்டு இடம் வெற்றி பெற முடிகிறது, நாம் ஒரு இடத்துல வெற்றி பெற முடியவில்லை என்றால் ராமதாஸுக்கு கோபம் வருமா வராதா? நீ எடுத்த முடிவுதானே காரணம் என்பது அவருடைய கருத்தாக இருக்க வேண்டும் என்று நான் ஊகித்து உணர்கிறேன், ஊகிக்கிறேன். ஐ இன்ஃபர், எனக்கு அது உறுதியாக தெரியாது. நம்ம இப்படி நடந்தால் அப்படி இருக்கும் என்று கருதுகிறோம், அந்த அளவுக்கு தான். ஆகவே பாராளுமன்ற தேர்தலிலே இந்த முடிவு, நம்முடைய கூட்டணி முடிவு தவறாக போய் நம்முடைய கட்சி ஒன்றுமில்லாமல் இருக்கிறது. இந்த திருமாவளவன் கட்சி இங்கே நாலு பேர் இருக்கிறான், அங்கே ரெண்டு பேர் இருக்கிறான், ஒவ்வொரு தடவும் முண்டி கொண்டு வந்து விடுகிறான். நாம் ஒழுங்காக சேர வேண்டிய கூட்டு சேர்ந்திருந்தால் நாமும் முண்டி கொண்டு வரலாம், நம்மோடு சேர்ந்த தலைமை கூ கட்சியும் பலன் பெற்றிருக்கும். ஆகவே இந்த முடிவு தப்பு என்று அவர் சொல்லியிருப்பார். அது மாற்றிக்கொள்வதற்கு அவர் தயாராக இல்லையோ என்று எனக்கு தோன்றுகிறது.
anbumani.
அதனாலே தான் இவ்வளவு கோபமாக நான் தான் செயல் த நான் தான் தலைவராக இருப்பேன் என்று அவர் அறிவித்ததற்கு காரணம், ஒரு அந்த பார்வை, அரசியல் பார்வை, political view is different between father and son என்று தான், is contrary to என்று தான் எனக்கு படுகிறது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.